Hi friends, welcome to Gomu's Lifestyle. நிறைய பேருக்கு முட்டு வலியால் நடக்க முடியாமல் ரொம்ப அவஸ்தைப்படுவாங்க. மாத்திரை மருந்தெல்லாம் வாங்கி சாப்பிடுவாங்க. அந்த நேரம் கேட்கும், திரும்பியும் வந்துடும். நடக்கும்போது முழங்காலில் சடக்கு சடக்குன்னு சவுண்டு வரும். உட்கார்ந்துட்டு எந்திக்கணும் அப்படின்னா கையை ஊனிட்டு தான் அவங்களால எந்திக்க முடியும். முழங்காலில் நீர் கோர்த்து போய் இருக்கும். இந்த வலிகளுக்கெல்லாம் இந்த பொருள் மட்டும் இருந்தால் போதும். நடக்க முடியாதவங்களும் குடுகுடுன்னு ஓட ஆரம்பிச்சிருவீங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மூட்டு வலியால் நிறைய பேர் தினம் தினம் வலியை அனுபவிச்சுக்கிட்டு இருப்பாங்க. அவங்களால நடக்கவே முடியாது. நடக்கும்போது முட்டுல இருந்து சடக்கு சடக்குன்னு சவுண்டு வரும். காலில் நீர் கோர்த்துக்கும். மூட்டு வலி, முழங்கால் வலியெல்லாம் நிரந்தரமாக குணமாக்குறதுக்கு இந்த பொருள் மட்டும் இருந்தாலே போதும். துள்ளி குதிச்சு நீங்கள் ஓட ஆரம்பிச்சிருவீங்க. இதுக்காக 5 சின்ன வெங்காயம் தோல் உரிச்சிட்டு எடுத்திருக்கிறேன். சின்ன வெங்காயம் வலியை குணப்படுத்தக்கூடியது. ஒத்த தலைவலிலாம் இருந்ததுன்னா இந்த சின்ன வெங்காயத்தை நச்சிட்டு தலையில தேய்ச்சோம் அப்படின்னா தலைவலி உடனே பறந்து போயிடும். பூண்டு ஒரு 5 எடுத்திருக்கிறேன். பூண்டும் வலியை குணப்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான பொருள். இது கூடவே 3 ஸ்பூன் ulunthu எடுத்துக்கலாம். தோல் உள்ள உளுந்தா எடுத்துக்கோங்க. அந்த காலத்துலலாம் மூட்டு வலிக்கு உளுந்தை தான் பயன்படுத்தினாங்க. அந்த அளவுக்கு உடம்புல இருக்க வலியெல்லாம் குணப்படுத்தக்கூடிய சக்தி இந்த உளுந்துக்கு அதிகமாகவே இருக்குது. ulunthu மூட்டுல இருக்கக்கூடிய அந்த நீரெல்லாம் உறிஞ்சி எடுக்கிறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ulunthu அரைச்சிட்டு நம்ம கையை காஞ்ச உடனே பார்த்தீங்கன்னா அப்படி விறுவிறுன்னு இழுக்கும். அந்த அளவுக்கு நீரெல்லாம் உறிஞ்சி எடுக்கக்கூடிய சக்தி உளுந்துல அதிகமாகவே இருக்குது. இந்த 3 பொருளையும் மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தண்ணி சேர்க்காம இதை அரைச்சி எடுத்துட்டு வரலாம். வெங்காயத்திலிருந்தும் பூண்டுல இருந்தும் அந்த நீர் வரும். அதனால தண்ணி சேர்க்காதங்க. இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இதை இன்னொரு கிண்ணத்துல மாத்திக்கலாம். மூட்டு வலி, முழங்கால் வலியை குணப்படுத்தக்கூடிய பொருள் ரெடி ஆயிருச்சு. நம்ம தாத்தா பாட்டி காலத்துலலாம் வலிக்கு இதை தான் யூஸ் பண்ணுனாங்க. அதனாலே அவங்களுக்கு கால் வலி, முழங்கால் வலி, முதுகு வலி எதுவுமே இல்லாம ஆரோக்கியமா இருந்தாங்க. தோல் உள்ள உளுந்த கஞ்சி காய்ச்சி களி கிண்டி சாப்பிட்டோம் அப்படின்னா உடம்புல இருக்க வலி எல்லாமே நமக்கு குணமாகும். உளுந்துல அந்த அளவுக்கு அதிகமான பவர் இருக்குது. இப்போ இதை எப்படி யூஸ் பண்ணலாம் அப்படின்னு பார்க்கலாம். உங்களுக்கு எந்த இடத்துல வலி அதிகமாக இருக்குதோ அந்த இடத்துல இந்த ulunthu, பூண்டு, வெங்காய பேஸ்ட்டை நல்லா அப்ளை பண்ணிக்கோங்க. வலி இல்லாத இடத்துல தேய்க்காதங்க, பொத்து போயிரும். ஏன்னா பூண்டும் வெங்காயமும் சேர்த்துருக்கிறதுனால. அதனால வலி எங்கே இருக்கோ அந்த இடத்துல மட்டும் நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு வெள்ளை துணி வச்சு முட்டியை கட்டி விட்டுருங்க. இது ஒரு மணி நேரத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு மணி நேரம் கழிச்சதுக்கு அப்புறம் காலை வெது வெதுப்பான வெந்நி வச்சு தொடச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி 3 நாள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா உங்களோட குதிகால் வலி, முழங்கால் வலி, மூட்டு வலியெல்லாம் காணாமலே போயிருங்க. நீங்கள் துள்ளி குதிச்சு ஓடுவீங்க. அந்த அளவுக்கு 100% நல்ல ரிசல்ட் கொடுக்கும். காலை வெது வெதுப்பான வெந்நி வச்சு தொடச்சி எடுத்துட்டு தேங்காய் எண்ணெய் இல்லைன்னா நல்லெண்ணெயை நல்லா அந்த காலில் அப்ளை பண்ணி விட்டுருங்க. லைட்டாக தேய்ச்சி விட்டால் போதும். மசாஜ் பண்ணுறேன்னு சொல்லி அழுத்திலாம் தேய்க்கக்கூடாது. ஒரு 3 நாள் தொடர்ந்து செஞ்சீங்க அப்படின்னா நடக்க முடியலைன்னா கூட நல்லாவே நீங்கள் ஓடுவீங்க. இதெல்லாம் நம்ம தாத்தா பாட்டி காலத்தில் அவங்க யூஸ் பண்ணின வைத்தியம் தான். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விடுங்க. மூட்டு வலி, முழங்கால் வலி, குதிகால் வலி, குறுக்கு வலி, குணமாகிறதுக்கு பாட்டி காலத்தில் அவங்க குடித்த ஒரு கஷாயம் தான். ஒரு பாத்திரம் எடுத்திருக்கேன். முழு மல்லி வந்து ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் சோம்பு, அரை ஸ்பூன் ஜீரகம் இதையும் சேர்த்துட்டு ஒரு கிளாஸ் தண்ணி சேர்த்து நைட்டில் தூங்க போகும்போது இந்த மாதிரி ஊற வச்சுட்டு படுங்க. மறுநாள் காலையில் எழுந்ததுமே வெறும் வயிற்றுல இந்த கஷாயத்தை வடிகட்டிட்டு குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட உடம்புல இருக்கிற அனைத்து வலிகளுமே குணமாகும். பச்சை கஷாயம் தான். தொடர்ந்து ஒரு வாரம் குடித்தோம் அப்படின்னா நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உடல் பருமன் அதிகமாக இருக்கிறவங்க இந்த தண்ணியை தொடர்ந்து குடிச்சிங்க அப்படின்னா உங்களோட எடை வந்து குறையிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறுநாள் காலையில் பார்க்கும்போது அந்த தண்ணியோட கலரே மாறி போய் இருக்கும். முழுமல்லி, சோம்பு, ஜீரகத்தோட அந்த சாரெல்லாம் இறங்கி இருக்கும். இந்த தண்ணியை வெறும் வயிற்றுல குடிக்கும்போது உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். உங்கள் உடம்புல இருக்க அனைத்து வலிகளுமே நிரந்தரமாக குணமாயிரும். இந்த கஷாயத்தை குடிச்சு அரை மணி நேரம் கழிச்சு தான் காஃபியோ டீயோ குடிக்கலாம். இதுவும் நம்ம பாட்டி காலத்தில் அவங்க யூஸ் பண்ணின கஷாயம் தான். இப்போ மறந்து போயிட்டோம். இயற்கையான முறையில் நம்மளோட உடம்புல இருக்க வலியெல்லாம் இந்த மாதிரி சரிப்படுத்துங்க. வலி இருக்கிறவங்க இதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. இன்னைக்கான இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோலாம் நம்ம சேனலில் நிறைய இருக்குது. நம்ம சேனலை பார்க்காதவங்க ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னைக்கான இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.